எத்தனாவது? 21. சூப்பர், கரெக்டாக இருக்கிறீங்க. நல்ல ஞாபக சக்தியை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ராஜ்யத்தின் கலாச்சாரம் 21. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 24லிருந்து 34, 10 வசனம். வீட்டில் போய் பொறுமையாக உட்காந்து சூப்பராக படிக்கணும். படிப்பீங்களா? பைபிள் எடுத்து படிங்க. ஆமாம், நல்ல கவனமாக கவனிங்க. இது எதை பற்றி சொல்ல வருது அப்படின்னா, கவலைப்படாதீங்கப்பா. என்னங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாம் நான் நிறைவாக கொடுத்துருக்குறேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்காரு. பாரு காக்காவை பாரு, அது பாரு ஜாலியாக சுற்றுது, ஜாலியாக பறக்குது, அதுக்கெல்லாம் சோறு போடுறேன், உனக்கு நான் சோறு போட மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாரு. இந்த புல்லெல்லாம் பார்த்துருக்கீங்களா? பாருங்கள், வாசலில் நிறைய புல் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த நல்லா வளர்ந்து உயரமாக வளர்ந்துருக்கிறது பாருங்கள், அப்படியே ரோலாக மூடி இருக்கும் அப்படியே நல்லா. அதுக்கு கூட நான் சட்டை கொடுத்துருக்கேன், பேண்ட்டு சட்டையெல்லாம் கொடுத்துருக்கேன், உனக்கு நான் கொடுக்க மாட்டேனா, உனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி அப்படி யதார்த்தமாக ஆண்டவர் என்ன பண்ணுறாருங்க, பேசியிருக்காரு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். சார் ரைட், ஓகே. இதை பற்றி நீங்கள் வீட்டில் போய் தியானிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். படிச்சிங்கன்னா போதும். இப்போ நான் பேசுகிற வார்த்தையை ஆழமாக கேளுங்க, வீட்டில் போய் வசனத்தை படிங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ ஆண்டவர் சொல்கிற காரியம் என்ன அப்படின்னா, ஆகையால் 31 வாசிக்கிறேன், கவனிங்க. ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீர்கள். எண்ணத்தை சாப்பிடுவோம், எந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்குவோம், அப்புறம் என்ன சொல்றாரு? எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம். குடிக்கிறதுக்கு என்ன இருக்கு, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு, போட்டுக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாத, கவலைப்படாத. வேலைக்கு போறது எதுக்கு தான் போறீங்க? சாப்பிட்றதுக்கு தான். கரெக்டாக சொல்றீங்க. எதுக்கு தான் போகிறோம்? ஏன் உண்மை தானே? என்ன என்ன உண்மை, அதில் ஏதாவது பொய் இருக்கா? வேலைக்கு எதுக்கு போகிறோம்? உழைச்சி சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றதுக்கு காசு வேணுமா வேண்டாமா? வேணும். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க? வேலைக்கு போகிறதுக்காகவே சாப்பிடாம போகிறாங்க. யாருக்கிட்டே அந்த கெட்ட பழக்கம் இருந்தால் மாற்றிக்கங்க. சும்மா சோறு திங்காமல் பட்னியாக போய் உட்காந்து அப்படியெல்லாம் உழைச்சி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நிம்மளாம் செய்யக்கூடாது. ஆமாம், கரெக்டாக டயத்துக்கு சாப்பிடணும். ஏன்னா அந்த உடம்பு யார் கொடுத்தது? யார் கொடுத்துருக்கா? யார் கொடுத்துருக்கா? இந்த சரீரத்தை நீங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், சரிங்களா? ஆமாம், சரீரத்துக்கு சரியான நேரத்துக்கு உணவு கொடுக்கணும். சாப்பிட்டுட்டு போனால் லேட் ஆகுதுன்னா 10:30 மணிக்கு போங்க வேலைக்கு, தப்பு இல்லை. ஆனால் சாப்பிடுங்க, சாப்பிடாம வேலைக்கு போகாதீங்க. நீங்கள் ஆண்டவர் கொடுத்த இந்த சரீரத்தை என்ன பண்ணாதீங்க, வீணாக்கிறாதீங்க. இப்போ ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை நினைச்சு என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. எதெல்லாம் இல்லைன்னு நினைச்சு கவலைப்படுறீங்களோ, கவனிங்க, எதெல்லாம் இல்லைன்னு நினச்சி கவலைப்படுறீங்களோ இனிமேல் அதை நினச்சி என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. அரிசி இல்லை, பருப்பு இல்லை, ட்ரெஸ்ஸு இல்லை, மொய் வைக்க காசு இல்லை, வேலைக்கு ஆள் வரல, பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க காசு இல்லை, கிறிஸ்மஸ் வேற வருது, நியூ இயர் வேற வருது, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, எப்போ பார்த்தாலும் இல்லை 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 இல்லை. அந்த வார்த்தையே வாயில் வரக்கூடாது. இருக்கிறதுலே மோசமான கெட்ட வார்த்தை என்னன்னா இல்லை.
அதை பேசாதீங்க வாழ்க்கையில். ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? கர்த்தரே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு அர்த்தம். இருக்கு சொல்லுங்க, சொல்லுங்க, இருக்கு. ஆமாம், எல்லாம் இல்லை இல்லைம்பாங்க. எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அறிவு இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளோதான், தொலைஞ்சான் சொன்னவன். அப்படியெல்லாம் இல்லை. வாழ்க்கையில் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஆமேன்னு சொல்லுங்களேன். அவர் சொல்றாரு, இவை அதாவது ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடுப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீங்க. இந்த சாதாரணமாக இந்த உலகத்தில் வாழ்ற வாழ்க்கையை நினைச்சு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க, அதை நினைச்சு உனக்கு கவலை வரவே கூடாதுங்கிறாரு. எதுக்கு கவலைப்படுற? எப்ப பார்த்தாலும் இல்லை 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 இல்லை, எதுவுமே இல்லைனாலும் அதை பத்தி நீ நினைக்காத. இல்லைன்னா யாரு கவலைப்படணும்? ஒரு வீட்டில் ஒரு குடும்ப தலைவன் வேலைக்கு போறாரு. நல்ல கவனமாக கவனிங்க. ஒரு கணவர் வேலைக்கு போய் தான் அந்த குடும்பத்தை நடத்துறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த குடும்பத்தில் ஏதாவது இல்லைன்னா யாரு தான் கவலைப்படுவாங்க? யார் தான் கவலைப்படணும்? அந்த குடும்ப தலைவன் தான் கவலைப்படுவார், தகப்பன் தான் கவலைப்படுவார். என் குடும்பத்தில் எந்த ஒரு பொருளாதாரமும் இல்லையே, எனக்கு வருமானம் குறைவா இருக்கு, என் குடும்பத்தில் இல்லையேன்னு சொல்லி அந்த குடும்பத்தை தாங்கி நடத்துகிற அந்த நபர் தான் கவலைப்படணும். புரியுதுங்களா? கவலைப்படுறாங்க. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, உங்க குடும்பத்தை நடத்துறதே கர்த்தர் தான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். என் குடும்பத்தை நடத்துகிறவரே கர்த்தர் தான். நம்புறீங்களா? உங்க குடும்பத்தை அவர் தான் நடத்துறாரு. அப்புறம் என்னமோ நீங்க என்னமோ உங்க குடும்பத்தை அப்படியே தூக்கி அப்படியே வானத்துக்கு நேரம் நிறுத்துற மாதிரி கவலைப்பட்டு உட்காந்துருக்கிறீங்க. புரியல. உங்க குடும்பத்தை நீங்களா நடத்துறீங்க? ஒரு வாரம் உடம்பு சரியாம படுத்துக்கிட்டா யார் சோறு போடுறது? அப்பவும் சாப்பிட்றீங்களா இல்லையா? எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆமென்னு சொல்லுங்களேன். அதனால இல்லைன்னு நினைச்சு கவலைப்படுறதுனால உங்களால எதுவுமே செய்ய முடியாது. அவர் சொல்றாரு, நீ கவலைப்படுறதுனால உன்னால நல்லதா எதுவுமே செய்ய முடியாதுங்கிறாரு. ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. அப்ப என்ன சொல்ல வர்றாரு அப்படி இல்லை அப்படின்னு சொல்றாருன்னா, அதாவது உன்னால எதையுமே புதுசா உருவாக்க முடியாது, ஆனா நீ கவலைப்படாம இருந்தீங்கன்னா நீ சாதிக்கலாம்னு சொல்றாரு. ஆமென்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால இனிமேலு எதுவுமே இல்லைன்னு சொல்லி கவலைப்படவே சொல்லுங்க, கவலைப்படவே மாட்டேன் சொல்லுங்க, கவலைப்பட மாட்டேன் சொல்லுங்க. நல்லா பல சூழல்களில் நான் அதெல்லாம் தாண்டி வந்துட்டு இருக்கிறதுனால நான் அதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நிறைய விஷயங்கள் தெரியுது, நிறைய விஷயங்கள் சில நேரத்துல எல்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். கவலையே பட மாட்டேன், கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேன். நான் இருக்குன்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவேன் தெரியுமா? ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இப்போ நான் கேட்குறேன், இப்போ ஒரு சிலருக்கு சொந்த வீடு இல்லை. நல்லா கவனமாக கவனிச்சுங்க, சொந்த வீடு இல்லை. ஒரு சிலருக்கு அந்த மாதம் ஃபுல்லாக நடத்துவதற்கு போதுமான பணம் இல்லை.
புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு நிறைவான சந்தோஷம் இல்லை, இல்லையா? ஒரு சிலருக்கு குழந்தை இல்லை, ஒரு சிலருக்கு இன்னும் திருமணம் ஆகலை, இன்னும் பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல. இப்போ இல்லைங்கிறத பெருசாக நினச்சி இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, மகனே மகளே, இல்லைன்னு சொல்லி நீ கவலைப்படுறதை நிறுத்திட்டு இப்போ என்ன உன் வாழ்க்கையில் இருக்கோ அதற்காக நீ நன்றி மட்டும் சொல்லுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அதைத்தான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். தேவனுடைய ராஜ்யம் என்னன்னா சந்தோஷம். என்னங்க சந்தோஷம்? பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷம் தேவனுடைய ராஜ்யம். அப்ப இந்த சந்தோஷம் நமக்குள்ள இருக்கு, அதை எப்படி வெளியில கொண்டு வர்றது அப்படின்னா, இப்ப என்ன இருக்கோ அதுல சந்தோஷமா நீங்க வாழ பழகிக்கங்க. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். என்ன இருக்கு? வாடகை வீடு இருக்குல்ல, அதற்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இந்த நல்ல வாடகை வீட்டை கொடுத்திருக்கிற நல்ல தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்கீங்க, நன்றின்னு சொல்லுங்க. சில பேருக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு கவலை, சில பேருக்கு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு கவலை. உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஒரு காலம் சில வருடங்கள் கழிந்த பிறகு எப்பா எனக்கு பையனே பிறக்காம போனது நல்லதுன்னு சொல்லுவீங்க. சொல்லியிருக்கீங்களாம்மா? ஆமாம். பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. இங்கே எதுவுமே இங்கே வந்து ஏதோ அப்படியே ஜெராக்ஸ் மிஷின் அடித்த மாதிரி உங்களெல்லாம் அப்படியே ரெடி பண்ணி விடல ஆண்டவர். ஒவ்வொருயும் ஆண்டவர் தனித்துவமாய் படைத்திருக்கிறார். இந்த குடும்பம் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி டிசைன் பண்ணி வச்சிருக்காரு. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அப்போ ஆண்டவர் உங்களை நல்லா தான் வச்சிருக்காரு. ஏன் அதில் சந்தோஷப்பட மாட்டீங்க? நல்லா வச்சிருக்காரா? வீடே இல்லாமல் ரோட்டில் இருக்காங்களா, அவங்கள பார்த்தா நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியும். பெட்டில் படுத்து கிடக்காங்க. ஆஸ்பத்திரிக்கு போனோம்ல, போன வாரம் போய் பார்த்தோம்ல, இப்போ பெட்டில் எத்தனை பேர் படுத்திருக்காங்க? நீங்கள் நாள் நடமாடிக்கிட்டு இருக்கோம்ல, ஏன் அதை நினச்சி சந்தோஷம் வரல உங்களுக்கு? சந்தோஷமா இருக்கா இல்லையா? பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். 10 காசு பாக்கெட்டில் இல்லாமல் இருக்கிறான், நம்ம வாரமாச்சுன்னா சம்பளம் வாங்குறோமே, சந்தோஷமா இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? சில பேர் சைக்கிளே இல்லாமல் இருக்கான், நம்ம பைக்கில் போகிறோமே, சந்தோஷமா இருக்கா இல்லையா? ஏங்க இருக்கா இல்லையாங்க? இருக்கிறதுல ஏங்க சந்தோஷப்பட மாட்டீங்க? இருக்கிறத கொண்டாட பழகுங்க. ஆமா, உலகத்தில் பழமொழி சொல்லுவாங்கல்ல, என்னதான் கிளி போல. பழமொழி கேட்டிருக்கீங்களா? ஆமாம். அந்த குரங்கு புத்தியெல்லாம் நமக்கு என்ன பண்ணக்கூடாது, இருக்கவே கூடாது. நமக்கு எப்படி தான் இருக்கணும்? தேவனுடைய சாயலில் இருக்கக்கூடிய நமக்கு தேவனுடைய நினைவுகள் போலவே இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்களேன். இருக்கிறத கொண்டாட பழகிக்கணும். இருக்கிறத நல்ல மனைவி, நல்ல கணவன், நல்ல மகள், அந்த அந்த நல்லதா பாருங்க. இருக்கிறதெல்லாம் அப்படியே திருப்தி அடைங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். பழைய சோறு சாப்பிட்டாலும் பிரியாணி சாப்பிட்றது போல சந்தோஷமா சாப்பிடுங்கிறேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். பிரியாணி இல்லை என்னெல்லாம் ஏங்காதீங்க. நீங்கள் பிரியாணி சாப்பிடுவதற்கும் ஒரு நாள் வரும், அப்போ சாப்பிடுவீங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. நான் சொல்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதனால வாழ்க்கையில் ஒரு திருப்தியாக வாழணும், சந்தோஷம் உள்ளே இருக்கிற சந்தோஷம் வெளியில் பொங்கி வரணும்னா இருக்கிறதுல சந்தோஷப்படுங்க. சில பேர் சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்குவாங்க. எப்படி தெரியுமா? சொந்தக்காரன் கல்யாணம் காது குத்து விசேஷம் ஏதாவது வச்சுருந்தான்னா இவங்களுக்கு சந்தோஷம் என்ன தெரியுமா? சபை நிறக்க செய்யணும், கொண்டு போய் ஏதாவது மொய் வைக்கணும், ஏதாவது வாங்கி வைக்கணும். இவங்க சந்தோஷத்தை விலை கொடுத்து எப்படி வாங்க தெரியுமா? கடனாக வாங்குவாங்க. கடனை வாங்கி கொண்டு போய் மொய் வச்சுட்டு அந்த 10 நிமிஷம் அரை மணி நேரம் அந்த சந்தோஷம், அதுக்கப்புறம் அந்த கடனை அடைக்கிற வரைக்கும் அழுதுட்டு உட்காந்துருப்பாங்க. புரியுதா நான் சொல்கிறது? அப்படியெல்லாம் கடனை போய் காசு போட்டு சந்தோஷத்தை வாங்காதீங்க. கடன் வாங்கி சந்தோஷத்தை வாங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு இருக்கிறதுல நீங்கள் சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். எப்போவுமே பக்கத்தில் இருக்கிறவங்க ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு நினச்சி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கான வாழ்கிற வாழ்க்கையே இல்லை அது. சில பேர் ஆலயத்துக்கு வந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் சர்ச்சுக்கு வர்றீங்கன்னு தெரிய ஆரம்பித்தாலே பக்கத்தில் இருக்கவங்க என்ன தான் சொல்லுவாங்க? மதம் மாறிட்டியா கேட்பாங்க. நான் மதமும் மாறல, ஒன்றும் மாறல, என் மனசை இயேசு மாற்றிருக்காரு, இயேசு யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, என் ஏசப்பா என் வாழ்க்கையில எல்லாம் நல்லதாக செய்கிறாரு, நான் அவரை நம்பி போகிறேன் சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அதானே உண்மை? அதானே உண்மை. கர்த்தர் உங்கள் மனதை அவர் ஆரோக்கியமாக்கியிருக்காரா இல்லையா? பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அதனால் இல்லாததை நினச்சி கவலைப்படாதீங்க, இருப்பதற்கு நன்றி சொல்லுங்க. இதில் என்ன நடக்கும் தெரியுமா? இருக்கிறதுக்கு நீங்கள் நன்றி சொல்ல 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 என்ன நடக்கும்னா, நீங்கள் எது இல்லைன்னு உங்கள் வாழ்க்கையில் இருக்கு தெரியுமா? இல்லாதது சில காரியங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் உங்களை தேடி வரும். உங்களை தேடி, உங்களை தேடி, உங்களை தேடி வரும். வரணுமா வேண்டாமா? வரணுமா வேண்டாமா? இப்போ இனிமேல் உங்களுக்கு இருக்கிறத நினச்சி நீங்கள் என்ன தான் பண்ணணும்? என்ன தான் பண்ணணும்? நன்றி சொல்லி சந்தோஷப்படணும். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. அவர் நல்ல தகப்பனாய் உங்கள் வாழ்க்கையில் காலையில் எழுந்த உடனேயே, என்னங்க தூக்கத்தில் தெரியாது, காலையில் எழுந்த உடனேயே அப்படியே மூச்சு இழுத்து விடுறீங்கல்ல, அது எவ்வளோ இலவசமாக கொடுத்துருக்காரு. ரெண்டாவது கொரோனா வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? இந்த ஆக்சிஜன் கிடைக்காம என்ன பாடுபட்டாங்கன்னு தெரியுமா? எவ்வளோ விலை கொடுத்தாலும் காசு கொடுத்தாலும் வாங்கினாங்க தெரியுங்களா? ஆனால் உங்களுக்கு எனக்கு இயேசு இலவசமாக கொடுத்துருக்காரு. அப்பா நல்ல சுத்தமான ஆக்சிஜன் காற்றை கொடுத்துருக்கீங்க, நன்றின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்லுங்க. எழுந்த உடனே நல்ல சரீரத்தை கொடுத்துருக்கீங்க, நன்றின்னு சொல்லுங்க. நன்றி சொல்லணும், புரியுதா? ஆட்டோமேட்டிக்காக அந்த சந்தோஷம் பொங்கும் பார்த்துக்கங்க உள்ள இருந்து. நல்ல பிள்ளைய தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை பார்த்து பிள்ளை வளர்த்துருக்கா பாரு, பிள்ளைய பெற்று விட்டுருக்கா பாரு, என்னென்ன சேட்டை பண்ணுது பாரு, இப்படி ஏதாவது சொல்லுவாங்க. அடுத்தவங்க சொல்றதுக்காக உங்க பிள்ளைய நீங்க என்ன பண்ணாதீங்க. நீங்க அடுத்தவங்க சொல்றதுக்காக உங்க பிள்ளைங்களை நீங்க போட்டு கசக்காதீங்க. உங்க பிள்ளைங்க நல்லவங்க தான். ஆமேன்னு சொல்லுங்களேன். என் பிள்ளைகள் நல்ல பிள்ளை. இந்த எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்கு? எப்ப பார்த்தாலும் அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க, இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க, இந்த பிள்ளைங்களை போட்டு ஜெயில் கைதி மாதிரி. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாற்றாந்தாய் பிள்ளைங்க மாதிரியே அம்மா கிட்ட பிள்ளைங்க வளருது. அதுதான் கொடுமையாக இருக்கு. மாற்றாந்தாய் பிள்ளைங்கன்னா தெரியுமா?
தெரியுமா தெரியாதா? இந்த ஒருத்தரோட வீட்டுக்காரம்மா இறந்து போயிட்டாங்கன்னா அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ ஏற்கனவே இருந்த அம்மாவுக்கு பிள்ளைங்க பிறந்திருக்கும். அப்போ அவங்களுக்கு இவங்க யார் தான்? சித்தி சின்னம்மான்னு சொல்லுவாங்க. சித்தி சின்னம்மா அப்படி ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, தாம் பிள்ளைய ஒரு மாதிரியும் ஏற்கனவே மூத்தார் பிள்ளை இருக்குல்ல அந்த பிள்ளைய ஒரு மாதிரியும் பார்ப்பாங்க பாருங்க. கொடுமைப்படுத்துவாங்க. 90% அதான் நடக்குது. ஏதோ 10% சில நல்ல அம்மாக்கள் பார்த்துக்கிறாங்க, அதுவும் நம்ம பிள்ளை தான் சொல்லி. ஆனால் கொடுமைப்படுத்துவாங்க, தொட்டதுக்கெல்லாம் நொய் நொய்யும்பாங்க. அதை ஏன் பண்ண, இதை ஏன் செஞ்ச, அதை ஏன் அப்படி பண்ண, இப்படி பண்ண. இந்த மாதிரி தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க தாய்மார்கள் இருக்கிறீங்க. இந்த பழக்கத்தை தயவு செய்து மாற்றுங்க. பிள்ளைங்க தள்ளாடி நிற்கும் பொழுது நீங்கள் தான் தாங்கி பிடிக்கணும். பெத்த பிள்ளைங்க தள்ளாடி நிற்கும் பொழுது நீங்கள் தான் தாங்கி பிடிக்கணும். தாயானவள் தாய் என்கிற ஸ்தானத்தில் தெளிவாக நிற்கணும். ஆண்டவர் அதான் சொல்றாரு, இருக்கிறதுல சந்தோஷப்பட்டு பழகு. இருக்கிறத பூரா வம்பு இழுத்து வச்சு இல்லைன்னு சொல்லி சண்டையை போட்டு என்ன பண்றீங்க? தூரம் தூரமாக அனுப்பி விட்டுட்டு அப்புறம் ஐயோ போயிருச்சே போயிருச்சேன்னு சொல்லி ஒரே அழுகையும் கண்ணீருமா. அதை செய்யாதீங்கன்னு நான் சொல்றேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். இல்லைன்னு கவலைப்படாதீங்க, இருப்பதற்கு நன்றி சொல்லுங்க. உசுரை கொடுத்தவருக்கு நன்றி சொல்லுங்க, உடம்பை கொடுத்தவருக்கு நன்றி சொல்லுங்க, நல்ல குடும்பத்தை கொடுத்ததற்காக நன்றின்னு சொல்லுங்க. நன்றி சொல்ல எவ்வளவோ இருக்கு, ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன் சொல்ல மாட்டீங்க? அக்கா சொன்னாங்க போன விடுதலை ஜபத்தில் அப்போ சொன்னாங்க, தைரியம்னா என்னன்னு இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு பாஸ்டர்னு சொன்னாங்க. எனக்குள்ள ஒரு தைரியம் வந்துச்சுன்னு சொல்லி. அது வரைக்கும் அவங்களுக்கு என்ன, என் கணவர் இப்படி இருக்கிறாரேன்னு சொல்லி என்னதான் இருந்துச்சு, கவலை தான் இருந்துச்சு. இப்போ என் கணவர் உசுரோட இருக்கிறாரே, தைரியம் வந்துச்சு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அதனால இருக்கிறதுல என்னதான் பண்ணணும்? என்னதான் பண்ணணும்? கேட்கல. நன்றி சொல்லி புரிஞ்சிச்சா புரியலையா? அப்ப என்னதான் பண்ணணுங்கிற இனிமேல் கேட்கல. இன்னும் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க. Praise Lord, very good. நன்றி சொல்லி சந்தோஷப்படுங்க. நன்றி சொல்லுவீங்களா? இன்னைக்கு எதுக்கு நன்றி சொல்ல போறீங்க? இன்னைக்கு எதுக்கு நன்றி சொல்ல போறீங்க? இப்போ உங்களுக்கு நன்றி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? இப்படி நல்ல சபையை தந்ததற்கு நன்றின்னு சொல்லுங்க. சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? அதுக்கு அடுத்து என்ன தான் சொல்லணும்? உங்கள் வாயில் என்ன தான் வரும்? நல்ல புரியல. நல்ல ஒரு ஆவிக்குரிய தகப்பனை கொடுத்ததற்காக நன்றின்னு சொல்லணும். வாங்க தம்பி வாங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் நல்ல தகப்பன். Hallelujah, praise the Lord. Thank you Jesus, thank you Jesus. அப்படியே உட்கார வச்சுக்கோங்க, அப்படியே உட்கார வைங்க, அப்படியே உட்கார வைங்க, அப்படியே உட்கார வைங்க. ஸ்தோத்திரம். நீங்கள் இங்கே வந்துருங்க, அப்படி உட்காந்துக்கோங்க. அவர் நல்லவர். Hallelujah, praise the Lord. Okay, சரி.
எல்லாரும் ஹாப்பியாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? வீட்டுக்கு போகிறீங்களா இல்லை என்ன கொஞ்ச நேரம் கேட்குறீங்களா? கேட்குறீங்களா? இந்த மதம் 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 பிடிச்சிருந்துச்சுன்னா டயத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். உறவுக்குள்ளே இருக்கிறவங்க டயத்தையே பார்க்க மாட்டாங்க. இந்த மதம் தான் என்ன பண்ணும் தெரியுமா? கரெக்டாக டயத்துக்கு ஆரம்பிக்கணும், டயத்துக்கு முடிக்கணும். ஏன் லேட்டாக வந்த? இதே நான் மதம் பிடிச்சவனாக இருந்தால் உங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். ஏன் 20 நிமிஷம் லேட்டாக வந்தீங்க? கேட்டால் புட்றா, உனக்கு அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது, ஓடு, நீ அடுத்த வாரம் வா. இல்லை, நான் தான் சொல்கிறேன்ல, நான் எனக்கு மதம்லாம் பிடிக்கல, நான் உறவில் இருக்கேன். என் பிள்ளைங்க, ஹல்லேலூயா சொல்லுங்களேன், நான் உறவில் இருக்கேன். அதனால் நீங்கள் லேட்டாக வந்தாலும் நான் கோச்சுக்கு போகிறது கிடையாது. அடுத்த வாரம் நீங்கள் லேட்டாக வர மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் நான் லேட்டாக முடித்தாலும் நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்க. என்ன அதுக்கு என்ன என்ன ஒன்றும் சொல்ல மாட்டீங்க? அது என்ன உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? விட்டுருவோமா? உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா? சரி, இருந்தாலும் என் பிள்ளைகளுடைய நிறைய காரியங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். போய் ஜாலியாக போய் எல்லாத்தையும் பண்ணுங்க, செய்யுங்க. ஒரு நாள் தான் லீவு கிடைக்குது. பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்கள்ட்ட எல்லாம் இயேசுவை சொல்லுங்கள். அடுத்த வாரம் வரும்பொழுது என்ன தான் பண்ணணும்? யாரையாவது ஒருத்தரை கூட்டிகிட்டு வரணும். அதுதான் உங்களுடைய மனநிலையாகவே இருக்கணும். நான் பெற்ற இன்பத்தை, நான் பெற்ற இன்பம் வையகம் பெருகணும், உலகமே பெருகணும். நான் பார்த்த இந்த இயேசுவை, நான் ருசி பார்த்த இந்த இயேசுவை இந்த உலகம் அறிந்து கொள்ளணையா. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். போன வருஷம் இந்நேரமெல்லாம் இந்த கூட்டம் இல்லை. என்ன பாரு ஒன்றை பாருன்னு அங்கங்கே ஒரு 4 பேர் இருப்போம், அவ்வளோதான். இங்கே பாரு திரும்புகிற பக்கமெல்லாம் முகமாக இருக்குது. கர்த்தர் நல்லவர், ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆண்டவர் திரள் கூட்டத்தை உண்டாக்கி கொண்டே இருக்கிறார். Praise Lord. அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும். சரிங்களா? தேடுவீங்களா? தேடுவீங்களா? தேடுறதுன்னா என்ன? சந்தோஷம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அந்த சந்தோஷத்தை எப்படி தான் வெளியில் கொண்டு வரணும்? எப்படி கொண்டு வரணும்? இப்போ தானே சொல்லி கொடுத்தேன். நீங்கள் சொல்கிற வரைக்கும் விட மாட்டேன், சொல்லுங்கள். ஆமாம் தம்பி, உனக்கு லேட் ஆச்சுன்னா நீ கிளம்பிடலாம். ஓனர் திட்டுவார்னு போன வாரமே சொன்னேன். சரி, சோத்திர கர்த்தர் நல்லவர். சரி, நல்லா கவனிங்க. அப்போ நன்றி சொல்லி சந்தோஷமாக இருக்கணும். நன்றி சொல்லுவீங்களா? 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 எடுத்த உடனே என்ன சொல்லுவீங்க? எனக்கு நன்மைகளை செய்கிற நல்ல தகப்பனுக்கு, என்னை நல்ல வாழ வைக்கிற நல்ல தகப்பனுக்கு நன்றி, நன்றி. இன்னைக்கு எல்லா குடும்பமும் இன்னைக்கு அங்கங்கே ஒன்று சேர்ந்துக்கிட்டே இருக்க காரணம் என்ன? என் பிள்ளை சரியில்லை, மகன் சரியில்லை, அம்மா சரியில்லை, வீட்டுக்காரர் சரியில்லைன்னு நினச்சவங்களாம் இப்போ உங்கள் மனநிலையெல்லாம் எப்படி மாறிடுச்சு? சத்தியம் கேட்க கேட்க எல்லாம் நல்லவங்களா தெரியுறாங்களா? நல்ல மகன், நல்ல மகன், நல்ல மருமக. இந்த நல்ல மருமகங்கிற எண்ணம் தோன்றது பெரிய விஷயம், பார்த்துக்கோங்க.
அது தோணிருச்சுனாலே என்ன தெரியுமா ஆகும்? அது கெட்ட மருமகளாக இருந்தாலும் நல்ல மருமகளாக மாறிடும். அதான் விஷயம். ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் எண்ணங்களை நிறைவேற்றுவார். ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் நினைவுகள் அவரை போல நினைக்க ஆரம்பித்ததினால் உங்கள் வாழ்க்கையில் தீமையாக இருப்பதை கூட நன்மையாக அவர் மாற்றிக்கொண்டே இருப்பார். Praise the Lord. ஹalleluya. சரி, நான் உங்களை டயத்துக்கு அனுப்புகிறேன். டைம் முடிஞ்சிருச்சு. நம்ம ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய தேவனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளில் ராஜ்யத்தின் கலாச்சாரத்தில் இல்லை என்கிற எந்த காரியத்திற்காகவும் நான் கவலைப்பட மாட்டேன் என்கிறதுல என் பிள்ளைகள் இருதயத்தில் ஆழமாய் பதிய வையும் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, என் பிள்ளைகளோடு பேசுகிறவர் நீர், அவர்கள் இருதயத்தில் ஆழமான விதைகளை விதைக்கிறவர் நீர். ஆண்டவரே, கொஞ்ச நேரமாக இருந்தாலும் நல்ல விதைகளை விதைப்பவர் என் நல்ல தகப்பன். ஆண்டவரே, இந்த இடத்திலிருந்து பேசுகிற நான் அப்பிரயோஜனமான ஊழியக்காரன். ஆண்டவரே, என் பிள்ளைகள் இருதயத்தில் ஆழமாக நல்லதை விதைத்திருக்கிறீர். இல்லை என்று எதற்குமே என் பிள்ளைங்க இனிமேல் கவலைப்படவே கூடாதப்பா. இருக்கிறதுல அவங்க நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க நன்றி சொல்ல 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 அவர்கள் வாழ்க்கையில் இல்லாததையெல்லாம் நீங்கள் கொடுக்க வல்லவராக இருக்கிறீர். அவர்கள் திருப்தி அடைவார்கள், திருப்தி அடைவார்கள். என் பிள்ளைகள் ஆண்டவரே சிறந்து இருக்கும்படி மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து எனும் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.